ஆலங்குளம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் கார்த்திகை திருவிழா கோலாகலம், வியக்க வைத்த சொக்கப்பனை. ஆலங்குளம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் திருக்கார்த்திகை திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. சொக்கப்பனை ஏறி வாலிபர் மா விளக்கு எடுத்த சம்பவம் அனைவரையும் வியக்க வைத்தது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் திருக்கார்த்திகை விழா கோலாகலமாக நடைபெற்றது. செண்டாமேளம் முழங்க கார்த்திகை தீப திருவிழா மாலை தொடங்கியது. கோவில் நிர்வாகத்தினர், சிறுவர்கள் மேளதாளத்துடன் ஊரை சுற்றி வந்து கோவிலை வந்தடைந்தனர். இதைத் தொடர்ந்து பத்திரகாளியம்மன் கோவிலில் முதலில் ருத்ர தீபம் ஏற்றப்பட்டது. வண்ண கோலங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலை சுற்றி பல்வேறு தீபங்கள் ஏற்றப்பட்டது. வண்ண விளக்குகளாலும் கோவிலில் ஏற்றப்பட்ட திருவிளக்குகளாலும் கோவில் வளாகம் முழுவதும் ஜொலித்தது. இதைத் தொடர்ந்து பத்திரகாளியம்மன் மற்றும் பரிவார மூர்த்தி சுவாமிகளுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து பத்திரகாளியம்மன் மூலஸ்தானத்திலிருந்து தீபம் கொண்டு செல்லப்பட்டு சொக்கப்பனை முன்பு சிறப்பு பூஜையும் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து முழு பனை மரத்தில் சொக்கப்பனை ஏற்றப்பட்டது. சிவபெருமானை ஜோதி சொரூபமாக காணவே சொக்கப்பனை கொளுத்தப்படுகிறது. சிவனுக்கு சொக்கன் என்ற பெயரும் உள்ளதால் சொக்கப்பனை என்ற சொல் ஏற்பட்டது. பனைமரத்தின் வேர் முதல் நுனி வரை பனைமரம் மூலம் கிடைக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் மனித வாழ்க்கைக்கு உதவக்கூடியது. பனைமரத்தைப் போல வாழ்க்கை முழுவதும் பிறருக்கு நாம் உதவியாக இருந்தால் இந்த வாழ்க்கையில் சொர்க்கத்தை கண்டு முக்தி அடைய முடியும் என்பதை உணர்த்தும் விதமாக சொக்கப்பனை கொளுத்தப்படுகிறது.
பனை ஓலை பச்சையாக இருந்தாலும் சிறிது நேரத்தில் பனை மரத்தில் கட்டப்பட்ட ஓலைகள் கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது. இந்த சொக்கப்பனை நிகழ்வை அங்கு திரண்டிருந்த பக்தர்கள் பக்தியுடன் கண்டுகளித்தனர். சொக்கப்பனை எரிந்து முடியும் நேரத்தில் வாலிபர் ஒருவர் சொக்கப்பனையில் ஏறி உயரத்தில் உள்ள மாவிளக்கை எடுத்து வந்த சம்பவம் அனைவரையும் வியக்க வைத்தது. சொக்கப்பனை எரிந்து முடிந்ததும் பனை ஓலையின் மூலம் பெறப்பட்ட சாம்பலை கோவில் பூசாரிகள் எடுத்து அதை ஸ்ரீ பத்திரகாளியம்மன் முன்பு வைத்து பின்பு அதை பக்தர்களுக்கு நெற்றியில் பூசிவிட்டனர். இந்த சாம்பலை வயல்வெளியில் தூவினால் அமோக விளைச்சல் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
சொக்கப்பனை நிகழ்விற்கு பிறகு ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. இந்த திருக்கார்த்திகை விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர், இளைஞர்கள், ஆலங்குளம் ஊர் மக்கள் செய்திருந்தனர்.